எங்கட திருகோணமலையில இப்ப நடந்து கொண்டிருக்கின்ற அசம்பாவிதங்கள் பல தரப்புகளால் திட்டமிட்டு அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. கடலோர பிரதேசத்தில் நடைபெற்ற கட்டுமானங்களை அகற்ற கோரிய இடத்தில் தற்பொழுது அதன் அடுத்த கட்டமாக பிக்கு பிக்கு பிக்குமாரால் அந்த இடத்திலே ஒரு புத்தர் சிலை அடாத்தாக வைக்கப்பட முன்னெடுப்புகள் நடந்தன. அப்பொழுது எமது மக்களும் அமைப்புகளும் மற்றும் அரசியல்வாதிகளும் பல இடங்களில் இருந்து அழுத்தங்களை கொடுத்து நேற்று இரவு அந்த புத்தர் சிலையான அந்த இடத்திலிருந்து பாதுகாப்பு படையினரால் அகற்றப்பட்டிருந்தது. இருந்தாலும் தற்போது அந்த நிலையை மாற்றும் நிலையில் பல அழுத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு இன்றைய பாரா பாராளுமன்றத்தில் கூட அமைச்சர் ஒருவர் விஜயபால என்பவர் கூறுகின்றார், அந்த இடத்தில் நேற்று பாதுகாப்பு பிரச்சனைகளுக்காகத்தான் அந்த இடத்திலிருந்து புத்தர் அகற்றப்பட்டார், இன்றும் இன்றும் அதே இடத்தில் புத்தர் வைப்போம் என்று. இது இந்த இந்த புத்தர் வைக்கும் நிகழ்வு திருகோணமலைக்கு என்று புதிதான ஒரு விடயம் அல்ல. எத்தனையோ ஆயிரம் புத்தர்களை வைத்து ஆயிரக்கணக்கான மக்களையும் கொன்று கொன்று புதைத்து இடா அடாத்தாக இடங்கள் பிடிக்கும் ஒரு செயற்பாடாகவே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுதும் புதிய அரசாங்கம், எமக்கு தீர்வு தரப்போகின்ற அரசாங்கம் அல்லது மிக பெரும்பான்மையுடன் இன அழிப்புகளுக்கு எதிர் எதிரான அரசாங்கம் என்று சொல்லப்படுகின்ற அனுர அரசாங்கம் கூட மகாநாயக்க தேரர்களினம் அல்லது சிக்க சிங்கள பௌத்த பேரினவாதத்தினம் எடுபடிகளாகத்தான் இருக்கின்றார்கள் என்பதை தற்போதைய நிகழ்வுகள் காட்டிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே எந்த தமிழர்களுமே இந்த சிங்கள அரசாங்கங்களை நம்புவதற்கு தயாராக இல்லை. நான் முதலிலிருந்து வலியுறுத்துவது போல எந்த மக்கள் அல்லது எந்த ஊடகங்கள் அல்லது எந்த வெளிநாட்டு அமைப்புகள் சிங்கள டேஷ் சிங்கள சிங்கள டேஷ் போராக்கள் கோத்தபாய ராஜபக்சவை இந்த நாட்டின் ஜனாதிபதி ஆக்கினார்களோ அதே அதே அவர்கள்தான் ஜேவிபி எனும் அரசாங்கத்தையும் தற்பொழுது என்பிபி எனும் முகத்துடன் இந்த நாட்டின் ஜனாதிபதி ஆக்கி இருக்கின்றார்கள். அரசாங்கங்கள் மாறுகின்றன, கட்சிகள் மாறுகின்றன, ஆனால் காட்சிகள் மட்டும் தமிழர்களுக்கு இடம் எதிராகவும் அல்லது தமிழ் தேசியத்திற்கு எதிராகவும் தமிழ் மக்களுக்கு நியாயம் கொடுக்க முடியாத அரசாங்கங்களாக தான் இன்று வரை இருந்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு மன அழுத்தத்தை மட்டுமல்ல, தமிழ் மக்களிடையே ஒரு அவலத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. யுத்தத்தால் அழிந்து காயப்பட்டிருக்கின்ற தமிழ் மக்களை இன்னும் மேலும் காயப்படுத்திக் கொண்டிருக்கின்றது என்றதுதான் உண்மை. இது வரலாற்று தொடர்கதைதான், இன்று மட்டுமல்ல இனியும் இதுதான் நடக்கப் போகிறது. ஆகவே தமிழ் மக்களாகிய நாங்கள் பலி சுமந்துதான் வாழ வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கின்றோம். எந்த அரசாங்கத்தை நம்புவதற்கு நாங்கள் தயாராக இல்லை. அனுரைக்கு அனுர தோழர்கள் என்று சொல்லி எங்கள் தமிழ் மக்கள் கூட எத்தனை பேர் போனார்கள், அவர்கள் கூட இன்று வெட்கப்பட்டு நிற்கப்படுகின்ற வெட்கப்பட்டு வேதனைப்பட்டு நிற்கின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இது நடந்து கொண்டிருக்கின்றது.